மகா பெரியவா அருள்வாக்கு. உன்னத அருளின் சிறப்புகள். அறிமுகம். பெரியவா அருள்வாக்கு என்பது எமது வாழ்க்கையில் பரிசுத்தமான பாதையை தரும் ஒரு அற்புத அருளின் வடிவமாகும். மகாதேவியான ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளின் அருளில் பலர் தங்கள் வாழ்க்கையை மாற்றி உன்னதமான ஆனந்தத்தை அனுபவித்துள்ளனர். கதை. ஒரு காலத்தில் ஒரு பசுமை மைதானத்தில் தன் முழு குடும்பத்துடன் துயர் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் தன்னுடைய கடுமையான சிரமங்களைப் பற்றி மகா பெரியவாவை அணுகினான். அவர் தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளைப் பற்றி கூறி அன்றைய துயரத்தை தீர்க்கும் வழியை கேட்டான். பெரியவா தன்னைச் சுற்றியுள்ள பரிதிகள் மற்றும் பரிசுத்தங்களை பாராட்டி அவர் கூறினார், உனக்கு வேதனைகள் கசக்குவது இயல்பு. ஆனால் அவற்றை உடையவனாக வாழ்ந்துவிட்டால் அந்த வேதனை உனக்கு பாக்கியமாக மாறும். எதுவும் நிலையானதில்லை. அதை கடந்து போகும் வண்ணம் நீ செல். அந்த மனிதர் பெரியவாவின் அருளால் மனதில் நிறைய நேர்மையான மாற்றங்களை உணர்ந்தார். இப்பொழுது அவன் தனது வாழ்க்கையை புதிய பார்வையில் தொடங்கினான். மிகவும் முக்கியமான படிப்பு. மகா பெரியவாவின் இந்த அருள்வாக்கு நமது மனதை வலுப்படுத்தி ஒரு புதிய திசையை நோக்கி செல்வதற்கான அன்பு மற்றும் கடமையை நமக்கு உணர்த்துகிறது. சமர்ப்பணம். பெரியவா அருள்வாக்கு எம்மை மேலும் மேம்படுத்தி வாழ்க்கையின் சரியான பாதையை காட்டும் வழிகாட்டியாக நிற்கின்றது.